இப்போ நத்தாரை முன்னிட்டு ரெண்டு டயரும் ஒரு கேஸ் அடுப்பும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். வார 20ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி மட்டும்.
AAA 8059 இலக்கமுடைய பச்சை வர்ண போஸ்டர் ஆட்டோ.
யாழ்ப்பாணத்தில் வை நம்பரை கொண்டு ஒரு டிமாண்ட் இருக்கு.
Right right. கூடுதலா அப்ப அந்த ஆட்டோட விலைக்குள்ளேயே இந்த பிக்கப் வருது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில கூடுதலா வந்து எல்லாருமே பச்சை ஆட்டோ விரும்புற கூட என்ன?
இது வந்து என்ன ஃபர்ஸ்ட் ஓனர் ஆட்டோ. இது கம்பெனி ஒன்று வந்து ஓடாம நின்ற வண்டி.
ஆ ரைட்டா.
இது வந்து ஒரிஜினல் சீல ஒரிஜினல் சீட்டோட நிற்கிது. இதுல விலை வந்து 8 லட்சம். இது 6,20,000. விலை பேசி தீர்மானம். இது செட் படி எல்லாம் கிடக்கு.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிக்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல கள்ளியங்காட்டுல பருத்தித்துறை வீதியில் அமைந்துள்ள கபிஸ்டன் வாகன விற்பனை நிலையம். இங்க பாத்தீங்கன்னா பாவித்த நல்ல நிலையில் உள்ள ஆட்டோக்கள் வந்து விற்பனை காண்டி இருக்குது. ஒவ்வொரு ஆட்டோவும் என்ன விலை, எவ்வளவு பேர் லீசிங் தராங்க எல்லாம் சொல்லலாம். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னேன்டா, இந்த மாதம் 20ஆம் தேதியிலிருந்து இந்த வருட முடிவு, அதாவது 30ஆம் தேதி வரை வந்து இங்க நீங்க ஆட்டோ பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு டயரும் ஒரு சிங்கிள் பர்னர் கேஸ் குக்கரும் வந்து இலவசமா தரணுமாம்.
இந்த கபிஸ்டன் வாகன விற்பனை நிலையம் எங்கே இருக்குண்டா, யாழ்ப்பாணத்தில் கள்ளியங்காட்டில் பருத்தித்துறை வீதியில் கள்ளியங்காடு சந்தைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இந்த டயர் கடை ஒன்று இருக்கும். குமார் டயர் கடைன்னு சொல்லி ஒரு டயர் கடை இருக்கும். அந்த டயர் கடைக்கு ஒரு 30 மீட்டர் முன்னாடியே இந்த கபிஸ்டன் வாகன விற்பனை நிலையம் இருக்குது.
முதலாக பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டிவிஎஸ் ஆட்டோ நிற்கிது. WAU 0144 என்ற இலக்கமுடைய கருப்பு வர்ண டிவிஎஸ் ஆட்டோ.
இது வந்து என்ன ஃபர்ஸ்ட் ஓனர் ஆட்டோ.
ஓகே.
ഇതിൻ്റെ விலை வந்து 8 லட்சம்.
ஓகே.
விலை காய்ச்சி கொடுப்போம்.
ரைட். அந்த ஃபோர் ஸ்ட்ரோக் என்ன?
இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்கில் டிவிஎஸ்.
Four stroke TVS. இது ஒன்று தான் டிவிஎஸ் நிற்கிதா, வேறு நிற்கிதா?
ஓ, இது ஒன்று தான், இது ஒன்று தான்.
பார்த்தீங்கன்னா அது மிச்சம் எல்லாமே பஜாஜ் ஆட்டோ தான் நிற்கிது. இது ஒன்று தான் டிவிஎஸ் நிற்கிது. முன் வளங்களை பார்ப்போம். 64,814 கிலோமீட்டர் ஓடு நிற்கிது. முன் வளங்களை பாருங்க, சீட் வளங்களை பாருங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரி பின்னுக்கும் பாருங்க. இது வந்து ஒரிஜினல் அப்படி இருக்கு நான் வந்த மாதிரி. என்ன சொல்றீங்கண்ணா?
ഇതിൻ്റെ விலை 8 லட்சம்.
8 லட்சம். இது ரைட்.
விலை காய்க்கலாம்.
இதுக்கெல்லாம் லீசிங் என்ன மாதிரி?
இதுக்கு வந்து லீஸ் வந்து 4.50 இருக்கலாம்.
ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வாரம் எல்லாமே பஜாஜ் ஆட்டோ. பார்த்தீங்கன்னா பஜாஜ் HJ 7139 நீல வர்ண ஆட்டோ. இது வந்து டூ ஸ்ட்ரோக் என்னண்ணா?
ஓ, ഇതിൻ്റെ விலை வந்து 6.40.
இது என்ன மாதிரி என்ன? 640. எத்தனை ஓனர் இது?
இது வந்து செகண்ட் ஓனர்.
ஆண்டு?
இது 2003ஆம் ஆண்டு.
2003ஆம் ஆண்டு. பாருங்க, சீட் வளங்கள்லாம் நல்லாவே இருக்குது. பாருங்க, பின் சீட் வளங்கள்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி. பாருங்க, அலுமினியம் இதில் வந்து சில வேலைப்பாடு செஞ்சிருக்கணும், நல்லா இருக்குது. அடுத்த பார்த்தீங்கன்னா சிவப்பு வேறன JO 6914. இது என்ன மாதிரி என்ன?
இது 6,20,000. விலை பேசி தீர்மானிக்கலாம்.
6,20,000. எத்தனை ஆண்டு பதிவு?
இது 2004ஆம் ஆண்டு.
2004ஆம் ஆண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை வர்ணத்திலான QG 0864 இலக்கமுடைய ஆட்டோ, அதாவது டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ உண்டு. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து இந்த விலை வந்து 8 லட்சம். இது 2006ஆம் ஆண்டு வந்தது.
ரைட்.
இது கண்ணாடி, போஸ்டர் கண்ணாடி.
மாற்றிக்க கண்ணாடி.
ஓ, இது வந்து ஒரிஜினலாகவே நிற்கிது, ஒரிஜினலாகவே நிற்கிது. ஆனால் ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுக்கிறாரு.
Right right right. பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில கூட வந்து எல்லாருமே பச்சை ஆட்டோ விரும்புகிற கூட என்ன?
ஓ, யாழ்ப்பாணம் வவுனியா குள்ளே நொதர்ன் ப்ராவின்ஸ் எல்லாமே பச்சை மார்க்கெட்.
என்னத்துக்காண்டி யாழ்ப்பாணம் கூட பச்சை ஆட்டோ விரும்புறது? ரெண்டும் பச்சையா? பச்சை விரும்புறது. Right right. மற்ற கூடுதலாக இப்போ ஆட்டோ வந்து 1000 ரூபாக்களே தான் விரும்புகிறாங்க. டூ ஸ்ட்ரோக்கா ஃபோர் ஸ்ட்ரோக்கா?
டூ ஸ்ட்ரோக்குன்னா பெட்ரோல் கொஞ்சம்.
டூ ஸ்ட்ரோக் தான் ஆரம்பத்தில் ஓடினவங்க டூ ஸ்ட்ரோக் தான் விரும்புவாங்க.
ஆ ஆ
இப்போ வர பொடிகள் தெரியாது. ஃபோர் ஸ்ட்ரோக்னா லைட்டுக்கும் கொஞ்சம் பிக்கப் அந்த இதில்.
ஃபோர் ஸ்ட்ரோக் ம் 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 ரைட் ரைட். மற்ற டூ ஸ்ட்ரோக்குன்னா கொஞ்சம் லாபம், மீட்டருக்கு கொஞ்சம் காசுகள் குறைவு.
ஓ, இது செலவு குறைவு. ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா QD 8252 பச்சை வர்ண ஆட்டோ டூ ஸ்ட்ரோக். இது என்ன மாதிரி என்ன?
இது இந்த விலை வந்து 820.
ஆ.
இது ஃபோர் ஸ்ட்ரோக் கண்ணாடி போட்டு கிடக்கு. இது 2005ஆம் ஆண்டு வந்தது.
ரைட்டு.
கேண்டில் எல்லாம் ஃபோர் ஸ்ட்ரோக் கூட கேண்டில்.
ஆ ஓகே ஓகே.
இந்த கேண்டில் சீட்டுகள் கூட்டுகள் எல்லாம் அடிச்சிருக்கு.
ரைட் ரைட், அது நல்லா இருக்குது.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பச்சைக்கு பிறகு கூடுதலாக விரும்புகிற கலர் வந்து இந்த பட்டை கலர் என்ன?
பட்டை கலர்.
இது பார்த்தீங்கன்னா HA 0181 இலக்கமுடைய பட்டை கலர் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து என்ன, ഇതിൻ്റെ ப்ரைஸ் வந்து 6.30.
ஆ.
விலை காய்ச்செல்லாம் ஆட்டோ டின் பொடி.
ரைட்டு. ஆ ரைட், நல்லா இதாக இருக்கும்.
ஓ, இன்ஜின் ரன்னிங் எல்லாம் கிளீன்.
ரைட் ரைட் ரைட். அடுத்து பார்த்தீங்கன்னா QC 2208 சிவப்பு வர்ணத்திலான டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. இது என்ன மாதிரி என்ன?
ഇതിൻ്റെ விலை வந்து 790.
ஆ.
இது ஒரிஜினல் பெயிண்டும் சின்ன சின்ன டச்சப் இருக்குது.
ரைட்டு.
ஆனால் நல்ல ஆட்டோ. இது வந்து போஸ்டர் கிளாஸ் எல்லாம் போட்டு.
ஆண்டு ஆண்டு?
இது 2006 வந்தது.
2006. உடனே கூட நீங்கள் வந்து டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ பார்த்துருப்பீங்க. இதில் வந்து நிறைய ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோ இருக்குது. அதாவது மூணு நம்பர்ல இருந்து ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோ இருக்குது. பார்த்தீங்கன்னா ABR 4887 இலக்கமுடைய பச்சை வர்ண ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோ. இது என்ன மாதிரி என்ன?
இது வந்து என்ன ஃபர்ஸ்ட் ஓனர் ஆட்டோ.
ஆ.
இது கம்பெனி ஒன்று வந்து ஓடாம நின்ற வண்டி.
ஆ ரைட்டு. ஆ.
இது வந்து ஒரிஜினல் சீல ஒரிஜினல் சீட்டோட நிற்கிது.
ஆ.
ഇതിൻ്റെ விலை வந்து 16.20. விலை காய்ச்சி தரலாம்.
16 தானே. நல்ல வேலைப்பாடுலாம் லைட்லாம் செஞ்சிருக்குது. ஸ்டிக்கர் எல்லாம் வேலைப்பாடு செஞ்சிருக்கு. நல்ல சீட் பழங்கள் எல்லாமே நல்லாவே இருக்குது. பாருங்க, இந்த இதெல்லாம் வேலைப்பாடெல்லாம் செஞ்சுங்க எப்படின்னு சொல்லி நல்லதாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ABS 1058 இலக்கமுடைய பச்சை வர்ண ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோ. இது என்ன மாதிரி என்ன?
இது ஃபர்ஸ்ட் ஓனர் ஆட்டோன்னு.
ஆ.
ஒரிஜினல் சீல ஒரிஜினல் சீட்டோட நிற்கிது.
ஆ.
ഇതിൻ്റെ விலை வந்து 16.20. விலை காய்ச்சி தரலாம்.
எத்தனை மாட்டேண்ணா இது?
இது வந்து 2018 வந்தது.
2018.
ம்.
ஓகே. அண்ணா, இந்த இது வை நம்பரும் போச அண்ணா?
ஓ, இது ஃபோர் ஸ்ட்ரோக் தான். 2012ஆம் ஆண்டு வந்தது.
ஆ.
ഇതിൻ്റെ விலை வந்து 11 லட்சம். விலை காய்ச்சி தரலாம்.
இது மட்டும் சொல்லுங்க சொல்லுங்க.
விரும்புறது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக் கண்ட வை நம்பர் இந்த இன்ஜின் ரோல் தாங்கி.
ஆ ரைட்டா.
மற்றது இது வந்து ஆட்டோ இருக்கும்.
ஆ, அப்போ இந்த மூணு நம்பரில் வர போஸ்ட் விட இப்படி ரெண்டு நம்பரில் வர தான் விரும்புகிறாங்க கூட.
ஓ, யாழ்ப்பாணத்தில் வை நம்பரை கொண்டு ஒரு டிமாண்ட் இருக்கு.
Right right right.
இது ஃபுல் வேலைப்பாடு தான்.
இதுக்கு எவ்வளோ கொடுப்பீங்க இது?
இது 11 லட்சம்.
ஆ Right right.
விலை காய்ச்சி கொடுப்போம்.
பாருங்க, இது வந்து
சீட்டுகள் கூட்டுகள் எல்லாம் ஃபுல் ஆப்ஷன் கூட்டுகள். 2012.
2012ஆம் ஆண்டு. பாருங்க, உள் சீட்டெல்லாம் பாருங்க, நல்லா புதுசாக வேலைப்பாடு செஞ்சிருக்கு. அந்த மாதிரி சீட் வேலைப்பாடு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் நல்லாவே இருக்குது. அந்த மாதிரி பக்காவாக இருக்குது. ஆட்டோ நல்லா பக்கா நீங்கள் பாருங்க, நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா AAA 8059 இலக்கமுடைய பச்சை வர்ண போஸ்டர் ஆட்டோ. இது என்ன மாதிரி என்ன?
இது இந்த விலை வந்தோன்னே 10.80.
10.80.
ஓ, விலை காய்ச்சி கொடுப்போம்.
ரைட் ரைட். பாருங்க, நல்லா தான் இருக்குது இந்த ஆட்டோவும்.
ம்.
பாருங்க, அதே மாதிரி ஒரு வை நம்பர் ஒன்று இன்னொன்று YY 5191 இலக்கமுடைய பச்சை வர்ண ஆட்டோ.
இதுவும்
சொல்லுங்க.
2012 வந்தது தான்.
ஆ
இது செட் படி எல்லாம் கிடக்கு. இது இந்த விலை வந்து 11 லட்சம் தான்.
ரைட் ரைட்
விலை காய்ச்சி கொடுப்போம்.
சரி. இதெல்லாம் நல்லா நல்லா தான் இருக்குது. பாருங்க, அதில் செட் பெட்டி இல்லாமல் இருக்குது. அப்படியே ஃபுட்ஸ் எல்லாம் ஒரிஜினல் என்ன நல்லா இருக்குது.
ஓ, மேலே எல்லாம் ஃபுல் ஆப்ஷன் கூட்டு செட்டு எல்லாம் இருக்கு.
அப்படின்னு சொல்லி பயனியரா?
ஓ, 15 செட்.
ரைட் ரைட் ரைட். இந்த விலை என்ன பண்ணீங்கன்னா?
11 லட்சம் விலை காய்ச்சி கொடுப்போம்.
ரைட் ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து 12 ஆட்டோ ஹார்டிப்பன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கப்பும் விற்பனைக்காண்டி இருக்குது. இது என்ன பிராண்ட்? நிசான் என்ன?
இது நிசான்.
நிசான் பிக்கப் ஒன்று விற்பனைக்காண்டி இருக்குது. எப்படி சொல்லுங்க இந்த பிக்கப் பற்றி.
இது வந்தோடனே பிக்கப் வாகனங்கள். இது வந்து என்னன்னு சொல்கிறது, சோவுக்கு ஓடுறது.
Right right.
இது வந்து விற்க நிற்கிது. ഇതിൻ്റെ விலை வந்து 12.80.
ஆ ஆ கொடுத்தா அப்போ அந்த ஒரு ஆட்டோட விலைக்குள்ளேயே இந்த பிக்கப் வருது.
விலை காய்ச்சி கொடுப்போம்.
ஒரு ஆட்டோ ஓட்டுற மாதிரி தான் என்ன?
ஓ ஓ
இது வந்து 4x4. இதில் பற்றி தெரியுமா? விளக்கம் தெரியுமா? 4 பார்த்தீங்கன்னா 4 வீலண்டா அந்த 4 சக்கரமும் சுற்று போனாங்க. அதாவது சேத்துக்களை மாட்டுப்பட்டா அதான் 4x4ன்னு சொல்லி அதான் ரைட் மென்ஷன் பண்ணுறேன்.
ஓ ஓ ஓ சேத்துக்கு ஓ கடற்கரை சைட்டில் மண்ணுக்கு எல்லாம் ஓடலாம். ம்.
பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு 4 பேர் இருக்கலாம், பின்னுக்கும் ஒரு இதாக இருக்கலாம். மற்ற இந்த கொடுத்தா இப்படியான ஆட்டோக்கள் வந்து இப்படியான பிக்கப் வந்து அந்த என்ன சொல்றது அந்த வைல்டு அனிமல்ஸ்லாம் காட்டுறதுக்கு கொண்டு வர இப்படியான தானே. பாருங்க, நல்லா தான் இருக்குது பிக்கப். இந்த விலை என்னன்னா?
இது இந்த விலை 12.80 அப்படி கொடுப்போம்.
ரைட் ஓகே ஓகே ஓகேண்ணா. உங்கள்கிட்ட நிற்கிற எல்லா ஆட்டோக்கும் வந்து லீசிங் இருக்கா?
லீசிங் வசதி நாங்களே செய்து தருவோம்.
ரைட் ஓகே. மற்ற வந்து நீங்கள் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி திறந்து வைப்பீங்க?
நாங்கள் இப்படி 8 மணிக்கு திறந்தால் 6:30 7 மணி மட்டும் இருப்போம்.
ரைட். மற்ற இந்த கமிஷன் ஆட்டோ வந்து எவ்வளோ காலம் இயங்குது?
இது வந்து முதல் நாங்கள் வீட்டை வச்சு விற்றோம்.
ஆ
அப்புறம் கொஞ்ச நாள் ரோட்டில் போட்டு விற்றோம் சைட்டில்.
அடிக்க ஆ
அப்புறம் இது கடையை எடுத்து இப்படி
எடுத்து சரிங்கண்ணா. எவ்வளோ நாள் இந்த கடை செய்கிறீங்க இப்போ?
இப்போ கடை திறந்து 6 மாதம்.
ஆனால் ஆட்டோ விற்பனையில் வந்து நீங்கள் நிறைய காலம் இருக்கீங்க. ஆனால் ரைட்
ஓ, நாங்கள் இப்போ நத்தாரை முன்னிட்டு ரெண்டு டயரும் ஒரு கேஸ் அடுப்பும் ஃப்ரீயாக கொடுக்குறோம். வார 20ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி மட்டும் இந்த சேல் ஆஃபர் போட போகிறோம்.
டயர் புதுசா?
புது டயர், புது டயர்.
அது மாதிரி கேஸ் குக்கர்?
கேஸ் குக்கரும் புதுசு.
டபுள் பர்னரா, சிங்கிள் பர்னரா?
Single, single.
Single burner gas cooker ஃப்ரீயாக தாரீங்க.
ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஓகே அண்ணா, இந்த அதாவது வருட இறுதிக்கான ஆஃபர் என்ன?
ஆஃபர். அதை விட விலையும் குறைச்சி தான் போகிறோம். விலை விலையெல்லாம் குறைச்சி தான் கொடுக்குறோம்.
ஓ, மற்ற இடங்கள் மட்டும் ஆர்டர்ல விலையும் குறைவா தான் சரி அண்ணா, ஓகே.
எங்களுக்கு கஸ்டமர்.
ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. நன்றி அண்ணா.